திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று நாற்பத்து ஐந்து, கூடல் காண்டம், விருத்த குமார பாலர் ஆன படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் இருபத்து இரண்டாவது படலமான யானை எய்த படலம் என்பதனை நாற்பத்து இரண்டு திருப்பாடல்களில் விளக்கியருளிய ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இதற்கு அடுத்ததாக இருபத்து மூன்றாவது படலமாக விருத்த குமார பாலரான படலம் என்ற படலத்தை அருளியிருக்கின்றார். ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் மதுரையம்பதியில் நிகழ்த்திய அறுபத்து நான்கு திருவிளையாடல்களில் இருபத்து மூன்றாவது திருவிளையாடல் விருத்த குமார பாலரான திருவிளையாடல். இதனை முப்பத்தி மூன்று திருப்பாடல்களில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்கி அருளியிருக்கின்றார். மயில் தோகையை தாங்கிய கையை உடைய சமணர்கள் செலுத்திய யானையின் மேலே ரிஷபத்தின் மேல் ஆரோகணித்தருளும் அழகினை உடைய சோமசுந்தர கடவுள் அம்பு எய்தி யானையை சம்ஹரித்து வில் சேவகராக சேவகம் செய்த திருவிளையாடலை கூறினோம். விக்கிரம பாண்டியனார் அமைத்த அட்டாலை மண்டபம் என்கின்ற பரன் மீது எம்பெருமான் வில் சேவகராக எழுந்தருளி யானையை எய்த திருவிளையாடலை சிந்தித்தோம். மதுரைக்கு கிழக்கே மதுரை ராமேஸ்வரம் சாலையில் சிறிது தூரத்தில் அட்டாலை சொக்கநாதர் ஆலயம் என்ற ஒரு தனி ஆலயமே அமைந்திருக்கின்றது. அது இந்த திருவிளையாடலை பறைசாற்றும் சாட்சியாக இன்றும் திகழ்கின்றது. அத்தகைய திருவிளையாடலை கூறினோம் என்று அருளிய ஸ்ரீ அகஸ்தியம்மா முனிவர் அதே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமானே விருத்த குமார பாலரான திருவிளையாடலை இப்பொழுது கூறுகின்றோம். அதாவது ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் முதலில் கிழவராகவும் பிறகு காளை பருவமுடைய குமாரராகவும் பின்னர் குழந்தையாகவும் விளையாடி அருளிய திருவிளையாடலை யாம் இனி உங்களுக்கு கூறுவாம் என்று தொடங்கி விருத்தகுமார பாலரான திருவிளையாடலை ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் தம் எதிரே இருக்கின்ற முனிவர்களுக்கு விளக்கியருளத் தொடங்குகின்றார். விக்கிரம பாண்டியன் நன்றாக செங்கோல் அரசாட்சி புரிந்து வருகின்றார். விக்கிரம பாண்டியனினுடைய தோளின் மீது பெரிய பூமிதேவி நிலை பெற்று வசித்து வரும் காலத்தில் நடந்த திருவிளையாடல் இது. விக்கிரம பாண்டியன் ஆட்சி செய்து வரும் அந்த சமயத்தில் மதுராபுரியில் அந்தணன் ஒருவர் இருந்தார். அவருடைய பெயர் விரூபாக்ஷன் என்பது. விரூபாக்ஷன் என்பது சிவபெருமானின் திருநாமங்களுள் ஒரு திருநாமம். விரூபாக்ஷன் என்றால் மேல் நோக்கிய கண்ணை உடையவர் என்று பொருள். சிவபெருமான் திருநெற்றியில் இருக்கின்ற நெற்றிக்கண் அது மேல் நோக்கிய கண். அத்தகைய கண்ணை உடையவர் என்ற பொருள்படுகின்ற நாமம் விரூபாக்ஷன் என்பது. தைத்திரிய ஆரண்யகத்தில் கிருஷ்ணபிங்கலம் விரூபாக்ஷம் என்று இந்த திருநாமம் பயிலப்பட்டு வருகின்றது. இந்த விரூபாக்ஷன் என்ற திருநாமத்தின் மேல் மிகவும் பக்தி கொண்டு அதுவே தனக்கு பெயராய் அமையும்படி வழிபட்டு வருபவர் விரூபாக்ஷன் என்கின்ற ஒரு அந்தணர், பார்ப்பனர். அவர் மதுரையிலே வசித்து வருபவர். மதுரைக்கு பக்கத்திலே இருக்கின்ற பெருங்கிராமம் என்ற கிராமத்தில் வசித்து வந்தவர் என்று திரு ஆலவாயுடையார் திருவிளையாடல் புராணம் கூறுகின்றது. பெருங்கிராமம் என்பது ஐநூறு குடிகள் நிறைந்த ஊர். இதனை பெரும் கருணை என்ற ஊர் என்றும் கூறுவார்கள். வைஷ்ணவர்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி என்கின்ற குறிப்பும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்தணர் விரூபாக்ஷன் என்ற பெயர் உடையவர். அவருடைய இல்வாழ்க்கைக்கு உரிய மனைவி அந்த அம்மையாருக்கு சுபவிரதா என்று பெயர். விரூபாக்ஷன் என்கின்ற அந்த அந்தணனுக்கு ஏற்றபடி, அந்த அந்தணனின் ஒழுக்கத்திற்கு தகுந்தபடி அமைந்தவர், அருந்ததி போல கற்பினை உடையவர் இந்த அம்மையார். அவருடைய பெயர் சுபவிரதா, நல்ல விரதங்களை உடையவர் என்பது இதனுடைய அர்த்தம். இப்படி இருவரும் வசித்து வருகின்றார்கள். அப்படி வரும் வேளையில் இந்த இருவர்களுக்கும் புத்திரப்பேறு இல்லாததனால் வருத்தம் கொண்டார்கள். புத்திரப்பேறு என்பது அடைவதற்கு அரிதான பேறு. இவர்களுக்கு புத்திரப்பேறு இருக்க வேண்டும் என்கின்ற ஊழ் இல்லை. புத்திரப்பேற்றுக்குரிய நல்ல புண்ணியம் இவர்களுக்கு வாய்க்கப் பெறவில்லை. என்றாலும் இவ்விருவரும் அளவில்லாத குற்றமற்ற சிவ தர்மத்தை செய்து வருபவர்கள். மதுரை ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரையும் அங்கையர்கண்ணி அம்மையாகிய மீனாட்சி அம்பிகையும் வழிபடும் நல்ல ஒழுக்கத்தை மேற்கொண்டு வருபவர்கள். ஒருவருக்கு ஊழ் காரணமாக, பிராரப்தம் காரணமாக புத்திரப்பேறு அல்லது நல்ல பேறு வாய்க்கப் பெறவில்லை என்றாலும் இம்மையிலேயே, இந்த பிறவியிலேயே எண்ணியவற்றை எண்ணியபடியே தரவல்லது சிவபுண்ணியம். எனவே அதனை புனித நல் அறம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். அத்தகைய சிவபுண்ணியத்தில் புனித நல் அறத்தில் தலை சிறந்தவர்கள் விரூபாக்ஷனும் சுபவிரதையும். மற்றைய கடவுளர்களிடம் செய்யும் வழிபாட்டை விட சிவபெருமான் மேல் செய்யும் வழிபாடு அது வேண்டியதை வேண்டியபடியே தரவல்லது. அவ்வாறு ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரையும் அங்கையர்கண் அம்மையையும் தவறாது வழிபடும் நல் ஒழுக்கத்தை மேற்கொண்டு வரும் விரூபாக்ஷனும் சுபவிரதையும் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமான் திருக்கோயிலிலே இருக்கின்ற சப்த கன்னியர்கள் சந்நிதியை அடைந்து அங்கே வழிபாடு செய்கின்றார்கள். உமாதேவியாரின் அம்சங்கள் பல சக்திகள். அதிலே சப்த கன்னியர்களும் உமாதேவியின் அம்சமாகவே கூறப்படுபவர்கள். அத்தகைய சப்த கன்னியர்களை அபிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வராகி, இந்திராணி, காளி என்று கூறுவார்கள். மதுரை ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமானின் பிரகாரத்திலே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பெருமான் சந்நிதிக்கு எதிரே சப்த கன்னியர்களின் சந்நிதி இருக்கின்றது. அங்கே சென்று நல்ல தவம் செய்கின்றார்கள், பெரிய தவம் செய்கின்றார்கள். அதன் காரணமாக ஒரு அருமையான பெண் குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள் விரூபாக்ஷனும் சுபவிரதையும். எம்பெருமாட்டி அங்கையர்கண் அம்மை ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையின் திருவருளால் பிறந்த குழந்தை அந்த பெண் குழந்தை. எனவே அப்பெண் பிள்ளைக்கு கௌரி என்று நாமகரணம் இட்டு அழைத்தார்கள். கௌரி நன்றாக வளர்ந்து வருகின்றாள். ஐந்து வயதை அடைகின்றாள். எப்படி இந்த பெண் பிள்ளை வளர்ந்து வருகின்றாள் என்றால், இந்த கௌரி வளர்ந்து வரும் பொழுதே அவளுடைய சிந்தையிலே பிறவி என்கின்ற நோய் இதனை எவ்வாறு தவிர்ப்பது என்ற சிந்தனையோடு வளர்ந்து வருகின்றாள். இனி வருகின்ற பிறவி என்கின்ற நோயை தணிக்க உமாதேவியாரின் திருவருளே துணை என்று உமாதேவியாரின் திருவருள் பயனை ஆராயும் மனத்தை உடையவளாக வளர்ந்து வருகின்றாள் கௌரி. அப்படி ஐந்து பிராயம் ஐந்து வயது அடையும் பொழுது கௌரியானவள் தனது தகப்பனாரை வணங்கி தன் மனத்திலே இருக்கின்ற சிந்தனையை கேட்கின்றாள். தந்தையே, இந்த பிறவி நோயை ஒழிக்கும் தெய்வம் எது? அந்த தெய்வத்தை வழிபடும் மந்திரம் எது என்று கேட்கின்றாள். இதனை பார்த்த விரூபாக்ஷன் இந்த கேள்வியை தன் குழந்தை கௌரியிடமிருந்து செவியால் கேட்ட விரூபாக்ஷன் மகிழ்ந்தான், அதிசயம் அடைந்தான். ஏனென்றால் ஐந்து வயது ஆன பொழுதிலேயே ஜனனத்தை போக்கும் கடவுள் யார் என்றும் அந்த கடவுளை வழிபட்டு ஜபிக்கும் மந்திரம் எது என்றும் கேட்டது என்பது மிக அசாதாரணமான விஷயம். சாதாரணமாக மற்ற குழந்தைகளிடம் இல்லாத ஒரு உயர்ந்த சிந்தனை, ஒரு உயர்ந்த குணம். எனவே விரூபாக்ஷன் மிகவும் அதிசயம் கொண்டான். அதோடு மகிழ்ச்சியும் அடைந்தான். இந்த குழந்தை அம்பிகையை வேண்டி தவம் இருந்து பெற்ற குழந்தை. அப்படி தவம் இருந்து பெற்ற குழந்தை இப்படி ஒரு கேள்வி கேட்பதை எண்ணி மகிழ்ந்து விரூபாக்ஷனின் மனத்தில் அன்பு பொங்கி எழுகின்றது. தன் மனத்தில் பொங்கி எழுந்த அன்போடு தன் குழந்தையான கௌரிக்கு பராசக்தியினது திருமந்திரத்தை உபதேசித்தார் விரூபாக்ஷன். பராசக்தி திருமந்திரம் என்பது மிக குஹ்யமான ரகசியமான மந்திரம். அதற்கு ரிஷி சாக்ஷாத் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, அதற்குரிய சந்தஸ் காயத்ரி. இந்த பராசக்தி திருமந்திரம் என்பது பிறவி நோயை போக்குவதற்கு உரியது, பிறவியை போக்குவதற்கு உரியது. எனவே தகுந்த அதிகாரிக்கு மட்டுமே உபதேசிக்கப்படுவது. இந்த பெண் பிள்ளை கௌரியோ முன்பு பல பிறவிகளில் செய்த அரிய சிவ தவத்தின் காரணமாக இத்தகைய பக்குவ முதிர்ச்சி இந்த இளம் பிராயத்திலேயே வாய்க்கப் பெற்றவள். முன்பு பல பிறவிகளில் செய்த அரிய தவத்தில் விடப்பட்ட குறையை இப்பிறப்பிலே முடிக்க அவதரித்தவள் கௌரி. ஏனென்றால் இந்த திருவிளையாடலின் நிறைவு பகுதியிலே இந்த கௌரியானவள் சாக்ஷாத் சக்தி ஸ்வரூபம் என்கின்ற முக்தியை பெற இருக்கின்றாள். எனவேதான் இதுவரை பல பிறவிகளிலே செய்த தவம், அந்த தவத்தில் விடப்பட்ட சிறு குறையை நிறைவு செய்வதற்காக இவ்வாறு இந்த கௌரி என்கின்ற பெண் பிள்ளை அவதாரம் செய்து இப்படி வளர்ந்து இந்த கேள்வியையும் கேட்டு தனது தகப்பனாரிடமிருந்தே பராசக்தி திருமந்திரத்தை உபதேசமாக பெறுகின்றாள். உபதேசமாக கேட்டதோடு மட்டுமல்ல, அதனை கேட்டு சிந்தித்து தெளிந்து தனது நாக்கில் தழும்பேறும்படி அந்த மந்திரத்தை பழகி வருகின்றாள். தந்தையார் தனக்கு உபதேசித்த அந்த திருமந்திரத்திற்குரிய தேவதை பராசக்தி அவளை பாசமும் அங்குசமும் வரதமும் அபயமும் ஆகிய இந்த நான்கு திருக்கரங்களை உடைய அம்பிகையாகவோ அல்லது தாமரை மலரையும் அமிர்த கலசத்தையும் ஏந்திய இரண்டு திருக்கரங்களை உடைய மூர்த்தமாகவோ கொண்டு ஜெபித்து வர வேண்டும். அப்படியே ஜெபித்து வந்து நாத்தழும்பு ஏறும்படி ஜபித்து வருகின்றாள் கௌரி. இவ்வாறு இருந்து வரும் வேளையில் கௌரி வளர்ந்து வருகின்றாள். விரூபாக்ஷன் தனது பெறுதற்கரிய தவக்கொழுந்து போன்ற தன்னுடைய புத்திரிக்கு ஏற்றவாறு ஒரு மாப்பிள்ளையை தேட வேண்டும் என்று நினைக்கின்றான். தனது புத்திரிக்கு ஏற்ற மாப்பிள்ளை மகாசைவராக இருக்க வேண்டும், பெரிய தவத்தை உடையவராக இருக்க வேண்டும், பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் செல்லும் வேதவித்தாக இருக்க வேண்டும், கோத்திரம் சூத்திரங்களில் மேம்பட்டவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மாப்பிள்ளை எப்பொழுது வாய்க்குமோ என்று தனது மனத்தில் இடைவிடாது சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார் விரூபாக்ஷன். மகாசைவராக இருக்க வேண்டும் என்று இங்கு குறிப்பு வருகின்றதே. வைதிக பிராமணர்களுள் சிவதீட்சை பெற்று சிவாகம வழி நடப்பவர்கள் மகாசைவர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அப்படி மகாசைவராக இருப்பதோடு மட்டுமல்லாமல் சிவ தவத்தை செய்பவராகவும் இருக்க வேண்டும். வேதம் பயிலுவதற்குரிய ஆசிரமம் பிரம்மச்சரியம். எனவே வேதம் நிரம்ப பயின்றவராகவும் இருக்க வேண்டும். கோத்திரம் சூத்திரம் இவைகளினால் நன்கு பொருந்தியவராகவும் இருக்க வேண்டும் என்பது விரூபாக்ஷனின் சிந்தனை. இப்படி அவர் மனத்திலே எண்ணிக்கொண்டு வரும் பொழுது கௌரிக்கு எட்டு வயது ஆகின்றது. எட்டாவது பிராயம் என்பது பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்குரிய கன்னிகை பருவம். அப்படிப்பட்ட சமயத்தில் ஒரு நாள் வைஷ்ணவ பிரம்மச்சாரி ஒருவர் விரூபாக்ஷனின் வீட்டிற்கு பிக்ஷைக்கு வருகின்றார். பிராமணர்கள் வீட்டு வாசல்தோறும் சென்று பிக்ஷை வாங்கி உண்ணும் வைஷ்ணவ பிரம்மச்சாரி ஒருவர் விரூபாக்ஷனின் வீட்டிற்கு பிக்ஷைக்காக வந்தார். இவ்வாறு வந்த வைஷ்ணவ பிரம்மச்சாரியினுடைய ஊர் அது வேறு ஒரு ஊர். பிக்ஷை ஏற்பதற்காக வந்த அந்த வைஷ்ணவ பிரம்மச்சாரிக்கு தன் புத்திரியை கொடுக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டார் விரூபாக்ஷர். அப்படி விரும்பியதோடு மட்டுமல்ல, பிக்ஷை வேண்டி வந்த அந்த வைஷ்ணவ பிரம்மச்சாரிக்கு தனது பெண்ணை கொடுக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டதோடு மட்டுமல்ல, அந்த விருப்பத்தை உடனே நிறைவேற்றிவிடவும் செய்கின்றார். அருந்தவத்தினால் தன்னுடைய உடல் வருந்தி பெற்றெடுத்த அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த விரூபாக்ஷன், அவர் வேதநூல் கல்வியில் வல்லவர். அத்தகைய விரூபாக்ஷன் சிறிதும் யோசிக்காமலும் அச்சமில்லாமலும் தன்னுடைய மனைவியான சுபவிரதை என்னும் மனைவி, அவர்களோடு சுற்றத்தவர்கள் இவர்களினுடைய கருத்தையெல்லாம் கேட்காமல் சிறிதும் யோசிக்காமல் அச்சமும் இல்லாமல் ஒரு கலசத்தில் நீர் எடுத்து அந்த வைஷ்ணவ பிரம்மச்சாரியினது கையிலே அந்த நீரை வார்த்து என்னுடைய கன்னிகையை உனக்கு கொடுத்தேன் என்று தாரை வார்த்து விட்டார். விரூபாக்ஷன் தான் தந்தையாக இருந்தாலும் அந்த பெண்ணின் கௌரியின் தாயான தனது மனைவியின் கருத்து, உறவினர்களின் உள்ள கருத்து இவை எவற்றையுமே யோசிக்காமல் உடனே தாரை வார்த்து கொடுத்து விடுகின்றார். முதலில் அவர் எத்தகைய சிந்தை உடையவராக இருந்தார் என்று பார்த்தோம். தன்னுடைய பெண் பிள்ளைக்கு தகுந்த மகாசைவராக இருக்கின்ற, வேதவித்தாக இருக்கின்ற, நல்ல கோத்திரத்தில் வந்த பிரம்மச்சாரிக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சிந்தித்து கொண்டு இருந்தார். ஆனால் திடீரென்று ஒரு நாள் இவ்வாறு ஒரு வைஷ்ணவ பிரம்மச்சாரிக்கு அவரை கண்டவுடன் தன்னுடைய பெண்ணை தாரை வார்த்து கொடுத்து விட்டாரே என்றால் அது கௌரியின் ஊழ் பிராரப்தம் என்றுதான் இங்கே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கௌரியின் ஊழ் என்ற பிராரப்தம், அதோடு பிக்ஷைக்கு வந்த அந்த வைஷ்ணவ பிரம்மச்சாரியின் நல்வினை பயன், நல்ல புண்ணிய பயன், இவையெல்லாம் ஒன்று சேரவே இத்தகைய செயல் உடனடியாக நடந்து விடுகின்றது. எனவே ஒலிக்கின்ற சிலம்பை அணிந்த சிற்றடியை உடைய கன்னி பருவத்தை உடைய கௌரியின் போகூழ் பயனும் பிக்ஷைக்கு வந்த பிரம்மச்சாரியின் ஆகூழ் பயனும் அங்கே செலுத்த மந்திரத்தோடு மந்திர உச்சரிப்போடு கரகத்திலே நிரப்பிய நீரை தாரை வார்த்தார் விரூபாக்ஷன். இதனை கேள்விப்பட்டவுடன் விரூபாக்ஷனின் மனைவி சுபவிரதையும் அவருடைய சுற்றத்தவர்களும் மனத்தளர்ச்சி அடைந்தார்கள், கடும் வருத்தம் கொண்டார்கள். பிக்ஷைக்கு வந்தவர் அவருடைய குலத்தை விசாரித்து பார்க்காமல், குலம் அறிந்தபின் கோத்திரத்தை அறிய வேண்டும், அத்தகைய கோத்திரத்தையும் விசாரித்து பார்க்காமல், குடிப்பிறப்பையும் சிறப்பையும் விசாரித்து பார்க்காமல், சமய ஒழுக்கத்தையும் கல்வி திறத்தையும் விசாரித்து பார்க்காமல், ஏன் அந்த பிரம்மச்சாரி வாசம் செய்யும் ஊர் அந்த ஸ்தலம் என்ன என்றும் கூட விசாரிக்காமல் இந்த விரூபாக்ஷன் தன்னுடைய கன்னிகையை முகமறியாத ஒரு வைஷ்ணவ பிரம்மச்சாரிக்கு தத்தம் செய்து விட்டாரே. விரூபாக்ஷன் வேத நூல்களிலே வல்லவர், எல்லா நூல்களையும் அறிந்திருந்தாலும் கூட விதியின் வழி மதி என்று பழமொழி இருக்கின்றதே, அதற்கு ஏற்றவாறு நியத்தி வந்து இவ்வாறு செலுத்த, ஆகூழும் போகூழும் இவ்வாறு செலுத்த, இந்த செயல் இப்படி நடந்துவிட்டதே என்று எல்லோரும் வருந்தினார்கள். இவ்வாறு இந்த தாரை வார்ப்பு நடந்து முடிந்த பின்னர் அந்த வைஷ்ணவ பிரம்மச்சாரியிடம் எல்லாவற்றையும் விசாரிக்கின்றார்கள். அப்படி விசாரிக்கும் பொழுது அந்த பிரம்மச்சாரியின் குடி, கோத்திரம், சூத்திரம் இவை அனைத்துமே விரூபாக்ஷனின் மரபிற்கு ஒருவாறு ஒத்து வருகின்றது, ஒரு வகையில் ஒத்து வருகின்றது. ஆனால் என்ன, இந்த பிரம்மச்சாரி விஷ்ணு கூறிய பாஞ்சராத்திரத்தின் வழிபட்ட வைஷ்ணவர் என்பதை தெரிந்து கொண்ட பின்பு இனி என்ன செய்ய முடியும், ஏற்கனவே தத்தம் செய்து கொடுத்தாகிவிட்டதே, அதை எவ்வாறு மறுப்பது, கொடுத்தது கொடுத்ததுதான் என்று கௌரியின் தாய் உள்ளிட்ட சுற்றத்தவர்களெல்லாம் வேறு வழியின்றி இதனை ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு ஒரு வழியாக கௌரியின் தாயான சுபவிரதையும் உறவினர்களும் ஒருவாறு சம்மதம் தெரிவித்த பின்னர் கௌரியின் தந்தையாகிய விரூபாக்ஷனும் வேதத்திலே சொல்லப்பட்ட எட்டு வகை திருமணங்களுள் பிரம்ம மணம் என்கின்ற முதலாவதான பிரம்ம விவாகம் என்பதன்படி அறநிலை வழியால் தன் கன்னிகையாகிய கௌரியை நல்ல செம்பொன்னினால் ஆன ஆபரணங்களால் நன்றாக அலங்கரித்து ஹோமாக்னிக்கு முன் அந்த பிரம்மச்சாரிக்கு மணம் முடித்தார். வேதங்கள் கூறுகின்ற எட்டு வகை திருமணங்கள் பிரம்மம், பிராஜாபத்தியம், ஆருஷம், தெய்வம், காந்தர்வம், அசுரம், ராட்சசம், பைசாசம். இதிலே பிரம்ம விவாகம் என்பது பிரம்மச்சாரிக்கு கன்னிகையை யாகாக்னி வளர்த்து தத்தம் செய்து கொடுப்பது. பிராஜாபத்தியம் என்பது தலைமகன், அதாவது மணமகன் வேண்ட மணமகள் வீட்டார் உடன்பட்டு அவளை அக்னிசாட்சியாக கொடுப்பது. ஆருஷ மணம் என்பது ஒன்றும் இரண்டும் பசுவும் எருதுவும் வாங்கிக் கொண்டு தனது கன்னியை அக்னிசாட்சியாக மணம் முடித்து கொடுப்பது. தெய்வ மணம் என்பது வேள்வியால் வந்த கன்னியை அக்னியின் முன்னர் திருமணம் செய்து கொடுப்பது. காந்தர்வ மணம் என்பது கொடுப்பாரும் கேட்பாருமின்றி ஆணும் பெண்ணும் தனி இடத்திலே எதிர்பட்டு தாமே கூடுவது. ஆசுர மணம் என்பது பெண்ணுக்கு பொன் பூட்டி சுற்றத்தாருக்கு பொன் வேண்டுவனவற்றை எல்லாத்தையும் கொடுத்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வது. ராட்சச மணம் என்பது பெண்ணும் பெண் வீட்டாரும் சம்மதம் தெரிவிக்காமல் இருக்கும் பொழுது வலிந்து அந்த பெண்ணை திருமணம் செய்வது. பைசாச மணம் என்பது தூங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணை அவளுடைய சம்மதம் இல்லாமல் கூடுவது என்று இவ்வாறு கூறப்பட்ட எட்டு வகை திருமணங்களிலே மிக மிக உத்தமமான பிரம்ம மணம் என்கின்ற முதலாவதான வழியிலே தன் கன்னிகையான கௌரியை அந்த வைஷ்ணவ பிரம்மச்சாரிக்கு திருமணம் செய்து கொடுக்கின்றார்கள் விருபாக்ஷனும் சுபவிரதையும் மற்றும் உள்ள சுற்றத்தார்களும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.